பத்து ரூபாய் உணவகம் ஈரோடு பிரஃப்ரோட்டில் சமீபத்தில் ஆற்றல் ஃபவுண்டேஷன் என்னும் அமைப்பு நிறுவனரான திரு அசோக்குமார் அவர்களால ஆரம்பிக்கப்பட்டுள்ள இந்த ஆற்றல் உணவகம் பல எளிய மக்களின் பசியை போக்கிட்டு வருது அதாவது காலை மதியம் இரவு மூணு வேலையும் பத்து ரூபா தான் அதை எப்படி சொல்கிறதுன்னு வார்த்தையே கிடையாது அது செய்யறதுக்கு மனசு வேணும் சார் முதல்ல அருமையாக இருக்குங்க தரமாக இருக்குது பத்து ரூபாய்க்கு மனநிறைவு நல்ல சாப்பாடு வாழ்த்துக்கள் இதே மாதிரி ஈரோடு ஃபுல்லாக பண்ணலாம் எத்தனையோ பேர் எத்தனையோ கோடி கணக்குள் நிறைய வச்சுருக்காங்க ஆனால் இப்படி ஒரு மனசு இல்லை ஒரு உணவு அன்னதானம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சந்தோஷமுங்க பத்து ரூபாய்க்கு இது கிடைக்கணும்னா எங்களுக்கெல்லாம் ஒரு ஒரு இது தான் வரப்பிரசாதம் மாதிரி தான் நீங்கள் என்ன பண்ணி நாங்கள் செக்யூரிட்டி வேலை பார்க்குறீங்க நான் நான் வந்து சும தான் வெளியே போய் சாப்பிட்டேன்னாக்கா ஐம்பது ரூபா ஆகுதுங்க இப்போ இங்கே சாப்பிட்டா பத்து ரூபா முடிஞ்சு போயிடுச்சு அது தாய் வீடு மாதிரி ஆச்சு தங்கமான மனசு அவங்க வந்து இதுக்கு மேலே நம்ம வாழ்க்கையில முன்னேறி இன்னும் இது மாதிரி நிறைய திட்டங்கள் கொண்டாடுவோம் இங்கே மேக்ஸிமம் ஈரோடு ஃபுல்லாகவே கூலிக்காரங்க தான் அதிகம் திங்கள் செவ்வா மற்ற நாள் எல்லாமே கூலிக்காரங்களுக்கு அதிகம் ஸோ அவங்களுக்கு இது நல்ல ஒரு ஹெல்ப்ஃபுல்லாகவே இருக்கும் பத்து ரூபாய்க்கு பத்து இருந்தாலும் இவ்வளவு நீட்டாக ஹோட்டலுக்கிட்டே காசு கொடுத்தாலும் கூட இவ்வளோ நீட்டாக இருக்காது அவ்வளோ சூப்பராக இருக்குது சாப்பாடு நல்லா வெந்திருக்குது வயசானவங்களேருந்து குழந்தைங்க முதல்ல கூட சாப்பிட்லாம் அந்த விறை வரையே இல்லை அரிசி அவ்வளோ நீட்டாக வெந்திருக்குது பிணைஞ்சு அப்படி அருமையாக மாவு மாதிரி பண்ணிக்கலாம் இப்படி தான் ஜீரண சக்தி ஆகும் நல்லா வேலை சேருவோம் ரொம்ப சிறப்பாக இருக்குது எங்களுக்கு நைட்டு பகல் காத்தால மூணு டைம் சாப்பிட்றோம் நல்லா ரொம்ப சிறப்பாக ரயில் முடியுது முப்பது ரூபாயில் முடிஞ்சிருக்கு எங்களுக்கு லேபர் பார்த்தீங்கன்னா நானூறுரூவா கொடுக்குறாங்க அதில் முப்பது ரூபா போக பஸ் பேர் போக எங்களுக்கு நல்ல சௌகரியம் சரி எங்கள் மாதிரி மூட தூக்குறவங்க ஒரு நாள் வேலை இருக்குது ஒரு நாளுக்கு வேலை இருக்காது ஆனால் எங்கள் மாதிரி மூட தூக்குறவங்களுக்கு வேலை இல்லாதவங்களுக்கு இது கரெக்டான இருக்கும் சில பேருக்கு ஒரு எண்ணங்கள் தோணும் வரப்போ நம்மளும் இந்த மாதிரி பண்ணலாம் நாலு பேருக்கு உதவி பண்ணலாங்கிற ஒரு எண்ணங்கள் வரும் பண்ணுறவங்க ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பண்ணுறதானே அதனால் வந்து நல்ல எண்ணங்கள் வரும் அனைவரும் வாழ்க வளமுடன் இது நிச்சயம் வரவேற்கத்தக்கது ஏன்னா உணவு இல்லாமல் நிறைய பேர் கஷ்டப்படுறாங்க ஸோ அதுக்காக வந்து இது ஒரு நல்ல முயற்சி உணவு வீணமாக்காமல் மக்கள் அதை பயன்படுத்திட்டாங்கன்னா அனைவருக்கும் நல்லது காலணிகளை வெளியே விட்டுட்டு உணவுக்கு மரியாதை கொடுத்து சாப்பிட்ற முறை சாப்பிட்ட தட்ட அவங்க அவங்களை கழுவி வைக்கணுங்கிற வழிமுறைன்னு பல நேர்த்திகளோட மூணு வேலையும் செயல்படுற